ஹாய் என்னோடய உறவுகளே, எல்லோருக்கும் மாலை வணக்கம். நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க, சொல்லலை, என்னை கூட திட்டுனீங்க. என்னை ஆதரித்த ரெண்டு பேர் மூணு பேர் கூட என்னை திட்டி திட்டுனீங்க. ஸோ எதுக்காகன்னு சொல்லிடுறேன் ஸ்ட்ரைட்டாக. ஸோ சுமி அப்படிங்கிறவங்க அவங்க வயசுக்கு மரியாதை கூப்பிட்டு தான் ஆன்ட்டி ஆன்ட்டின்னு கூப்பிட்டேன். நீங்கள் எல்லோரும் சொன்னீங்க சுமியை போய் ஆன்ட்டி, அதை போய் ஆன்ட்டின்னு கூப்பிடாதீங்க, அவன் ஒரு ஒன்றா நம்பர் ஃப்ராடு அப்படின்னீங்க. நான் அப்போ கூட நம்பலை, உங்களை நம்பலை, நான் அந்த லேடியை நம்பினேன். சரி பாவம் தானே, ஒன்றும் தெரியாது அப்பா, சத்தியமாக சொல்கிறேன் ஒன்றும் தெரியாது அப்பாவின்னு தான் நினச்சேன். ஸோ அவங்க வாழ்க்கை தான் வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப கவலைப்பட்டேன் நான். பட் இப்போ தான் தெரியுது இந்த பூனையும் பால் குடிக்குமா. ஸோ எங்கள் ஆத்தா வந்து எங்களை திட்டும் போது சின்ன வயசில் ஒரு பழமொழி சொல்லி சொல்லி தான் திட்டும். அப்போ வந்து எனக்கு என்ன தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நான்லாம் திட்டுவேன். ஸோ இப்போ அந்த பழமொழி பெரியவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் ஒரு சில இதில் அப்படிங்கும்போது அந்த இப்போ வந்து அதை உணர்றேன், அது உண்மைதான். அந்த பழமொழிங்கிறது இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து அந்த பழமொழிங்கிறது கரெக்டாக பொருந்துரு. ஸோ என்ன அப்படி வளவள பேசுகிறேங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. சுமி, உன் புருஷன் கேடு கெட்டவன், அவன் வந்து திருந்த மாட்டான், சும்மா பீட்ரு விடுவான். அங்கே இருக்கும்போது இங்கேயும், இங்கே இருக்கும்போது அவன் சிக்கந்தர் வந்து பீட்ரு விடுவான். ஸோ ரெண்டு பேர்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுனால அவன் சும்மா சீனு போட்டுட்டு ஊர் மேய்வான். அவன் ஊர் மேயிற ஐட்டம் தெரியும் சிக்கந்தர், அதை விட்டுடு. நீ வந்து நல்லா சரி புருஷன் விட்டு போயிட்டா நீ பிள்ளைக்காகவும் பேர பிள்ளைக்காகவும் நல்லவளாக வாடுறன்னு நினச்சிட்டு இருந்தா ஊமை ஊரை கெடுக்கும் அப்படிங்கிற கதை வந்து உன் விஷயத்தில் சத்தியமாக சொல்கிறேன், நான் நம்புகிறேன்ப்பா உண்மையிலே. இப்போ பெரியவங்க சொல்கிற பழமொழிலாம் இப்போ உண்மையிலே வந்து நான் உணர்றேன் உண்மைதான் அப்படிங்கிறது. ஊமை ஊரை கெடுக்கிறதும் கரெக்டு தான். யாருப்பா உதயானா யார்? ஏற்கனவே வந்து கமெண்ட்டில் நிறைய பேர் சொன்னாங்க உன்னோட ஆளு பேர்லாம் எனக்கு வந்து தெரியல, உன்னோட வீடியோ எடுத்து கமெண்ட் பார்த்தாலும் தெரியும். சரத்தோ சரணோ ஃபஸ்ட்டு, சரி ஏதோ தவறிட்டேன் புருஷன் போனதுனால சரி உனக்கு வேணும் அப்படி அதை பற்றி பேச வேண்டாம், நமக்கே அசிங்கமாக இருக்குது போயிட்டா. சரி அடுத்து திருந்தி உன் பிள்ளைக்காக, உனக்கு தலைக்கோசம் தான் புள்ள இருக்காங்க, உனக்கு எத்தனை பசங்க இருக்காங்கன்னு எனக்கு இன்னும் கரெக்டாக தெரியாது. உனக்கு பேர பசங்க இருக்காங்க, ஒரு பையன் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான், அவனை தெரியும். சரி அந்த பிள்ளைக்காகவாது நீ வாடுற, சரி ஏதோ தவறிட்ட திரு திருந்தி வாடுறன்னு பார்த்தா உனக்கு என்ன இந்த வயசில் உனக்கு அரிப்படுத்து? உதயானா யார் அது? ம் உதயானா யார்? சூர்யா தான் வச்சுக்கிட்ட வப்பாட்டி, அவளுக்கு தான் நீ வந்து முன் உதாரணமாக இருக்கணும். அவளை வந்து அவள் வந்து உன்னை கேள்வியே கேட்கக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி நீ கரெக்டாக வாழ்ந்துக்கணும். புருஷன் தவறு போயிட்டா பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காகவும் பேர குழந்தைங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் கஷ்டப்பட்டு வாழலையா? அடுத்த புருஷன் தேடிட்டு போகிறாங்களா கேட்குறேன். அடுத்த புருஷன் தேடிட்டு போகிற, அவன் சரியில்லைன்னு வந்துட்ட, அதுக்கப்புறமா ஒழுங்காக வாழணுமா இல்லையா? ம் அப்புறம் நீ என்ன சூர்யாவை போய் திட்டுற? உனக்கு நான் சூர்யாவுக்காக சப்போர்ட் பண்ணுறான்னு எனக்கு அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் எனக்கு நான்லாம் வந்து தூக்கில் தொங்கிடலாம், அவளுக்கு சப்போர்ட் பண்ணலை. உண்மையாக என்ன நடக்குதோ அதை தான் நான் இப்போ சொல்கிறேன். அவளுக்கு வந்து நீ அறிவுரை சொன்னால் அதுக்கு நீ வந்து தகுந்ததா இருக்கும். நீலாம் வந்து அவளுக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்லாத, அவளை திட்டாத. நீ ஃபஸ்ட்டு யோக்கியமான்னு பாரு. அவள் இன்னொருத்தன் புருஷன் கூட வாடுற, இப்படி போனா அப்படி போனான்னு ஒத்துக்கிட்டா, உன் புருஷன் கூட நான் வாடுறான்னு ஒத்துக்கிட்டா. ஆனால் உன் புருஷன் கூட உன் என்னைக்கு உன் புருஷனை ஃபஸ்ட்டு பார்த்தாலும் இன்னைய வரைக்கும் அவன் கூட தானே வாழ்ந்துட்டுருக்கா. ஆ அவளை கோவம் ஏற்றுறதுக்காக அப்பப்போ ஏதோ பேசுகிறா போகிறா வரா. ஆனால் உன் புருஷனுக்காக இன்ன வரைக்கும் உண்மையாக வாடுறாள, வாடுறாளா இல்லையா? நீ எங்கம்மா இப்படியே ஒன்று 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 ஒன்றா போயிட்டுருக்க? நான் கேட்குறேன். ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு வந்து தம் பெற்ற பிள்ளைங்களுக்கு வந்து அம்மாவும் அப்பாவும் தான் நல்ல ரோல் மாடலாக இருக்கணும். உன் பெத்த பிள்ளைக்கு நீலாம் ஒரு ரோல் மாடலாக, அவன் கெட்டு குட்டிச்சோராக போகிறதுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு காரணம். உங்களால் அப்பா அம்மா சரி இருந்தால் பிள்ளைங்க கரெக்டான வழியில் வளரும். என்ன உன் பிள்ளை கெட்டு போகிறதுக்கு காரணமே நீயும் உன் புருஷனும் தான். உண்மையாக சொல்கிறேன், நீயும் உன் புருஷனும் தான். உனக்கு என்ன வயசாகுது? ம் உன் பேர பிள்ளை எடுத்துட்ட, பேர பிள்ளையோட பேர பிள்ளை எடுக்க போகிற போல அந்த மாதிரி இருக்கு. அந்த குடும்பத்தோட ஏதோ உனக்கு வர வருமானத்தில் உன் பிள்ளைங்க ஏதோ உன்னை பார்த்துக்கிறாங்க, அந்த ஆதரவில் நீ வாழலாம். உனக்கு என்ன இப்போ ஒரு சுகம் கேட்குது இந்த வயசில்? உதயானா யாரு? இது எத்தனாவது எனக்கு தெரியல. இன்னும் கமெண்ட்ல நிறைய பேர் சொன்னாதான் தெரியும் இது எத்தனாவதுன்னு எனக்கு தெரியல. இப்போ உதயானா எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. உனக்கு ஏன் அந்த இது கேட்குறேன் நான்? ஆ அவனை வெறுப்பேத்துறேன்னு சொல்லிட்டு நீ வந்து உன் தலையில மண்ணள்ளி கொட்டிக்கிட்ட, அது போ, நாசமாக போ. உன் பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆக போதோ தெரியல. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்கும். உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும்போது என்ன நான் வந்து செருப்பால் அடிச்சுக்கணும்.